என் அன்பார்ந்தவர்களே, நம்ம குழந்தைகள் எல்லாரும் தான் ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஒரே வகுப்பில் 30 மாணவர்கள் இருக்காங்க. ஆனால் சில குழந்தைகள் நிறைய மார்க் வாங்குறாங்க, சில குழந்தைகள் நிறைய மார்க் வாங்கலை. இது என்ன காரணம்? நானும் லதா மேடமும் கிட்டத்தட்ட ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலே இதை பற்றி யோசனை பண்ணோம். பல குழந்தைகளோட பேசினோம், அவங்கள புரிஞ்சுக்கிட்டோம். எங்களுக்கு ஒரு உண்மை எங்களுக்கு புலப்பட்டது, எந்த குழந்தை படிப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்குதோ அந்த குழந்தை நிறைய மார்க் வாங்குது. இந்த முக்கியத்துவன்றது ஆங்கிலத்தில் இம்பார்ட்டன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அது இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நம்ம வாழ்க்கைக்கு இது எந்த அளவுக்கு உதவியாக இருக்க போகுது, அதுதான் இம்பார்ட்டன்ட். நம்ம ஒரு இம்பார்ட்டன்ட் பர்சன் சொல்கிறோம், ஒரு இம்பார்ட்டண்ட் குறிக்கோள் அப்படின்றோம். இந்த தெளிவு நம்ம குழந்தைகள்கிட்ட இருக்கணும். நான் 10th board எக்ஸாமில் நிறைய மார்க் வாங்கணும், எதுக்காக? ப்ளஸ் 2வில் நான் நிறைய மார்க் வாங்கணும், எதுக்காக? எடுத்து சொல்லணும். லாஸ்ட் இயர் பாருங்கள், இந்த 10th ஸ்டாண்டர்டில் இந்த போர்டு எக்ஸாமில் இவ்வளோ மார்க் வாங்கினவங்களுக்கு தான் இந்த குரூப் கிடச்சிது. லாஸ்ட் இயர் பாருங்கள், ப்ளஸ் 2வில் இந்த அளவுக்கு கட் ஆஃப்க்கு மேலே வாங்கினவங்களுக்கு தான் இந்த இடத்துல ஒரு இன்ஜினியரிங்கோ மெடிக்கல்லையோ சீட் கிடச்சிது. ஸோ ஒவ்வொரு மார்க்கும் எவ்வளோ முக்கியம், இம்பார்ட்டண்ட், அந்த வேல்யூ தெரியணும். அந்த வேல்யூ தெரிஞ்சால் தானாக படிப்பாங்க. ஒரு ஐடியா கொடுக்குறேன், உங்கள் குழந்தைகளை அழைச்சிட்டு நீங்கள் ஜூக்கு போகலாம், பல மால்களுக்கெல்லாம் போகலாம், அதெல்லாம் செய்யலாம். அதோடு சேர்ந்து ஒரு சின்ன ப்ராஜெக்டு, சென்னையில் ஒரு மெடிக்கல் காலேஜ், இல்லை நல்ல ஒரு இன்ஜினியரிங் காலேஜ், இல்லை ஒரு டென்டல் பல் சம்பந்தப்பட்ட காலேஜ், இல்லை ஒரு பெரிய கல்லூரி, அதை கொண்டு போய் காமிக்கணும் உங்கள் குழந்தைகளுக்கு. டாக்டர் ஆக விரும்புகிறாரா? தபார் மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜ், இவ்வளோ மார்க் வாங்கினா இங்கே கிடைக்கும். நீ இன்ஜினியர் ஆக விரும்புறியா? துபார் காலேஜ் ஆஃப் இன்ஜினியரிங் கிண்டி, துபார் IIT என்று கொண்டு போய் காமிக்கணும். இங்கே சேரணும்னா இவ்வளோ மார்க் வாங்கணும். இதை சொன்னீங்கன்னா கண்டிப்பாக படிப்பினுடைய இம்பார்ட்டன்ஸ் அவங்க புரிஞ்சுப்பாங்க, ஒரு முக்கியத்துவத்தை புரிஞ்சுப்பாங்க. அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.